ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் OLS சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20வது இறைவசனம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார். ஆம், என் அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் இயேசுவின் உயிர்த்தெழுதலை நினைவு கூறும் கொண்டாட்டமாகும். இயேசுவின் உயிர்த்தெழுதல் தரும் நம்பிக்கை நம் ஒவ்வொருவருக்கும் நித்திய வாழ்வு உண்டு என்ற உண்மையை உணர்த்துகிறது. இன்று நாம் ஒவ்வொருவரும் நமக்கு இருக்கும் போராட்டங்களையும் துன்பங்களையும் இன்னல்களையும் நினைத்து பயந்து கொண்டு வாழ்நாளில் ஒருவித பயத்தோடையே நாம் மரித்து விடுவோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு சொல்கிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்கிறார். நாம் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்கும் பிள்ளையாய் அவருடைய பிறப்பையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் பற்றி அவர் மீண்டும் வருவார் என்றும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர் மரணத்தை நாவினால் அறிக்கையிடும்போது, அவருடைய உயிர்ப்பை நாம் விசுவசிக்கும் போது நாம் நீதிமானாக்கப்படுகிறோம், மீட்பை பெற்றுக்கொள்கிறோம். நமக்கு மரணம் வந்தவுடன் நம் வாழ்வு முடிந்துவிடவில்லை. இயேசு சொல்கிறார், இந்த உலக வாழ்வு என்பது நிலையற்ற வாழ்வு. மரணம் என்பது வாழ்வின் முடிவல்ல, அது நித்திய வாழ்வுக்கு கடந்து செல்லும் ஒரு வாசல். அந்த மரணத்தின் வாயிலாக நாம் நித்திய வாழ்வுக்கு செல்ல முடியும் என்று இயேசு மனிதனாய் பிறந்து இரத்தமும் சதையும் உள்ள மனிதராய் 33.5 வருடங்கள் வாழ்ந்து நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுக்க சிலுவை மரணத்தை ஏற்று மரித்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு மகிமையின் சரீரத்தோடு எழுப்பப்பட்ட போது நமக்கும் ஒரு மறுமை உண்டு என்ற உண்மை இயேசுவின் உயிர்த்தெழுதல் நமக்கு உணர்த்துகிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதல் தரும் நம்பிக்கை இம்மையில் மரித்தாலும் மறுமையில் உயிர்த்தெழுந்து நித்தியத்தில் சேர்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை தருகிறது. கிறிஸ்தேசு நேற்று மீண்டும் என்றும் மாறாதவர், ஜீவிக்கிற தேவர், ஜீவனுள்ள தேவன். அப்படிப்பட்ட தேவனை நாம் தொழுது கொள்வோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம், ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாளிலும் அப்பா எங்களுக்கு இந்த வசனத்தோடு கூட நீர் பேசி கொண்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது உயிர்த்தெழுதலின் மகிமையில் நாங்களும் பங்கு பெற கர்த்தாவே நீர் எங்களுக்கு உதவி செய்யும். ஆமாண்டவரே, நீர் மீண்டும் வரும்போது நீர் எங்களையும் மகிமையில் பிரசன்னத்தோடு அப்பா நீர் எங்களை சேர்த்துக்கொள்வீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆமாண்டவரே, உம்முடைய உயிர்ப்பை அறிக்கையிட்டு அப்பா நீ மீண்டும் வருவீர், எங்களையும் நீர் சேர்த்துக்கொள்வீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆமாண்டவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்தமாக்கி நீதிமானாக்கி அப்பா உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தி அப்பா உம்மில் நாங்கள் பிரவேசிக்க நீ கிருபை செய்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். இந்த நாள் உயிர்த்தெழுதலின் மகிமையை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள உங்களை வாழ்த்துகிறேன். Praise the Lord.